Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, உதவி. உதவியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு திருக்குறளே இருக்குது, காலத்தினால் செய்த உதவி ஞானத்திலும் மானப்பெரிது அப்படின்னு நினைக்கிறேன். காலத்தினால் செய்த உதவி ஒருவருக்கு அப்படின்னு வரும். அதை நான் கரெக்டாக எனக்கு சொல்ல வரல. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கனாக்கா, உதவிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த டைமுக்கு நம்ம செய்கிறது தாங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னாக்கா, அந்த டைமில் வந்து நம்ம அந்த உதவியை வந்து செஞ்சாதான் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலம் தாழ்ந்து போயிட்டு செய்யக்கூடிய உதவி வந்து அது உதவியே கிடையாது. அப்படி தான் நான் சொல்லுவேன். அதாவது பசிக்கிறவனுக்கு வந்து பசிக்கும்போது தானே சாப்பிட முடியும். பசி தீர்ந்ததுக்கப்புறமா வந்து சாப்பாடு கொடுத்தாக்கா வந்து சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது இல்லையா? அதே போல் தான் உதவிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா, அவங்களுக்கு தேவைப்படும் போது போய் நம்ம செய்யக்கூடியது தான் உதவி. அதை விட்டுட்டு அதெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறமா போய் பண்ணி வந்து எந்த ஒரு யூஸுமே கிடையாது, எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருமே எல்லாருக்குமே உதவி செய்யணுங்க. நம்மலாம் மனிதர்கள். கடவுள் வந்து நமக்கு இந்த ஒரு பிறவியை கொடுத்துருக்காரு அப்படின்னாக்கா அது வந்து ஒரு மிகப்பெரிய பிறவி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா மிருகங்கள்லாம் இருக்குது, பூனை இருக்குது, மாடு இருக்குது, நாய் இருக்குது, காக்கா, குருவி, புறா, அந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி தான் அவங்க போகிறாங்க, வராங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அரிய பிறவி வந்து நமக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு அப்படி தான் நான் சொல்லுவேன். உதவிங்கிறது வந்து பணத்தால் தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா உதவி வந்து என்னால் பணத்தால் முடியல அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுப்பேன். நானே சொல்லிடுவேன், யாராவது வந்து என்கிட்ட பணம் கேட்குறாங்க அப்படின்னாக்கா என்னால் முடிஞ்சதை வந்து நான் செய்வேன். சப்போஸ் என்னால் முடியலன்னா நான் சொல்லிடுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, என்கிட்ட வந்து அந்தளவுக்கு வந்து வசதிகள் கிடையாது, என்னால் வந்து சாப்பாடு உங்களுக்கு வயிறு நிறைய எனக்கு சாப்பாடு போட முடியும், உங்களுக்கு வந்து என்னால் சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். மற்ற உதவிகள் வந்து ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க, ஏதோ பிரச்சனைகளுக்காக நம்மள்ட்ட கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து சொல்யூஷன் நான் கொடுப்பேன். அந்த மாதிரி உதவிகள் எல்லாமே நான் கண்டிப்பாக பண்ணுவேங்க. நான் அந்த நேரத்தில் வந்து கடந்தெல்லாம் போக மாட்டேன். அந்த நேரத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய உதவி, அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல் வந்து யாராலையுமே கொடுக்க முடியாது அப்படி தான் நான் சொல்லுவேன். ஒருத்தர் குழப்பத்தில் இருக்கிறாங்க, என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படிங்கும்போது நல்ல கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நான்லாம் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து சொல்லுவேன்.
இந்த மாரி இருக்கணும், இப்படி இருக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல பிஸ்னஸ் பண்ணணும், சம்பாரிக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சத நீங்க பண்ணுங்க. மத்ததுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. உங்களால என்ன முடியுமோ அது செய்யுங்க. அப்படிங்கிற மாரி அவங்களுக்கு ஏத்த மாரி நாம இதமான வார்த்தைகள தான் சொல்லுவேன். அந்த இதமான வார்த்தைகள சொல்றது கூட அது ஒரு உதவி தாங்க. ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்காக உங்கள்ட்ட வராங்க. அத வந்து உங்கள்ட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா, அதுக்கு என்ன சொல்யூஷன் முடியுமோ உங்களுக்கு தெரிஞ்சாக்கா அந்த சொல்யூஷன குடுங்க. அதெல்லாம் தான் உதவி. அப்படிதான் நான் சொல்லுவேன். பணம் மட்டும் தான் உதவி அப்படிங்கிறது கிடையாது. பணம் இல்லன்னாலும் இந்த மாரி உதவிகளும் நம்ம செய்யலாம். அவங்களுக்கு நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து இதமா இருக்கும். அந்த மாதிரி வந்து உதவி செய்யலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உதவிங்கிறது வந்து தேவைப்படும் போது தாங்க பண்ணணும். தேவை இல்லாதபோது பண்ணி நோ யூஸ். அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன நெனப்பேன், நம்மளால பணம் குடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சில வேலைகள் இருக்கும் செய்றதுக்கு. வீட்டு வேலைகளா கூட இருக்கும். அவங்களுக்கு முடியாம கூட இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாரி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, உடல் உடல் உழைப்ப நம்மளால குடுக்க முடியும். உடல் உழைப்புனா அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து குடுக்க முடியும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில வேலைகள செஞ்சு குடுக்க முடியும். அந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு போயிரணும். நான் அப்படிதான் செய்வேன். நான் அப்படிதான் நெனப்பேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்க. அலெக்ஸ் சார் நான் வியந்த மனிதர்ல வந்து ஒரு மனிதர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அலெக்ஸ் சார் தான். அலெக்ஸ் சார தான் நான் சொல்லுவேன். சின்ன வயசு தான் அவருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவருக்கிட்ட நான் நெறைய விஷயங்கள வந்து கத்துக்கிட்டேங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் என்னோட என்னோட தம்பி ஏஜ் தாங்க வரும். அவர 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 சொல்லப்போனா என்னோட தம்பி அப்படிதான் நான் சொல்லலாம். நான் ஆனா அவருக்கு வந்து ஒரு மரியாதை குடுத்துருக்கேன். சார்ன்னு தான் கூப்பிடுவேன். அவரும் வந்து என்ன வாய் நெறைய அக்கா, அக்கான்னு தான் கூப்பிடுவாரு. உண்மையாலுமே நான் வியந்த மனிதர்ல வந்து அவர் வந்து நான் கிரேட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு 1000 பிரச்சனைகள்ங்க. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எவ்வளவோ வந்து பர்சனலா ஃபேமிலிலயும் ப்ராப்ளம் இருக்கு. அதே போல உடல் சார்ந்த பிரச்சனைகளுமே அவருக்கு இருக்கு. இருந்தாலுமே அதெல்லாம் கேர் பண்ணிக்கிட்டு இல்லாம, எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சே, எனக்கு இவ்ளோ பிரச்சனை இருக்கே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிலாம் அவர் உட்காரவே மாட்டாரு. அவரு என்ன தெரியுமா பண்ணுவாரு? மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஓடுவாருங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு என்ஜிஓ மாரி அவங்க சர்ச்ல இருப்பாங்க போல இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க போல இருக்கு. அதாவது நெறைய பேரு கான்ட்ரிபியூஷன் பண்ணி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணுவாங்க போல. அதுல போயிட்டு சார் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஓடுவாருங்க. எனக்கு வந்து என் உடம்புக்கு நல்லா இல்ல, என் உடம்பு சரியில்ல, எனக்கு இவ்ளோ பிரச்சனை இருக்கு, நான் உட்காந்து அழப்போறேன் அப்படிலாம் அவர் நெனைக்கவே மாட்டாரு. ஓடுவாரு. ஹெல்ப் பண்றதுக்கு வந்து அப்படி ஓடி, ஓடி ஹெல்ப் பண்ணுவாரு அந்த மனுஷன். அவரால முடிஞ்ச ஹெல்ப்ப வந்து எல்லாருக்குமே பண்ணுவாரு. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல வந்து நான் ரொம்ப டீப்பாலாம் போனது கிடையாது. ஒரு அவர நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்ட விஷயம் அப்படின்னாக்கா, அப்படி தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே வந்து கடவுள் வந்து அவர நல்லா தான் வச்சிருக்காங்க. அவங்களுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அத விட சூப்பரு. அவருக்கு ஏத்த மனைவி தான். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கியூட்டா ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர்கிட்ட தான் நான் நெறைய விஷயங்கள கத்துக்கிட்டேன். உதவி செய்யணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய கஷ்டத்தையே நெனச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. முன்னேறணும் அப்படின்னாக்கா, நம்ப அதையே நெனச்சுக்கிட்டு, நமக்கு நடந்த விஷயங்களையே நெனச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இப்படி ஆயிடுச்சே, எனக்கு இவ்ளோ பிரச்சனை ஆயிடுச்சே, என்ன இப்படி ஏமாத்திட்டாங்களே, எனக்கு இவ்ளோ துரோகம் பண்ணிட்டாங்களே, அப்படிலாம் நம்ம நெனச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே நெனச்சுக்கிட்டே நம்ம இருக்க இருக்க டவுனா தான் ஆவோம். சரி ஓகே ஃபைன், நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. துரோகம் பண்ணிட்டாங்களா? பண்ணிட்டாங்க. நம்மள ஏமாத்திட்டாங்களா? ஏமாத்திட்டாங்க. நமக்கு உடம்பு நல்லா இல்லையா? ஓகே உடம்பு நல்லா இல்ல. சரி அத எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுடைய இலக்கை நோக்கி தான் நம்ம போகணும். அப்படி தான் நம்ம போகணும். அப்படி போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா, லைஃப்பில வந்து நம்மளால சக்ஸஸ் ஆக முடியும். என்னால முடியல, எனக்கு உடம்பு நல்லா இல்ல, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா, லாஸ்ட்டில் நமக்கு வந்து ஆர்ஐபி தான் போட்டு ஒட்டுவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் அதை விட்டுட்டு, மற்றவங்களுக்கு அந்த அந்த மைண்டை வந்து அந்த நேரம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வெளியில் போய் நம்ம மைண்டை வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளாரையே உக்காந்துட்டு நமக்கு நடந்த பிரச்சனையவே நினச்சிக்கிட்டு, நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, மனம் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்குது அப்படின்னுட்டு அதை நினச்சிக்கிட்டே இருந்தோன்னா, அதை நினச்சிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னும் அதை நினச்சி நினச்சி நம்ம நொந்து தான் போகும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நம்ம பார்க்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். நான் வியந்த மனிதரில் வந்து அலெக்ஸ் சார் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன்னு உண்மையாலுமே சொல்கிறேங்க. இந்த சின்ன வயசில் வந்து பார்த்திங்கனாக்கா, ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாரா, இவ்வளோ பண்ண முடியுமா, இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். அவர்கிட்டேருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுருக்கேன். நான் என்ன தெரியுமா யோசிப்பேன், நம்ம நல்லா இருக்கிற காலத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படி தான் நான் நினச்சிருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஒரு வேளை சாப்பாடு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இல்லை ரோட்டில் வந்து ஒருத்தர் யாரையாவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு வேளை டீ வாங்கி கொடுத்தாலுமே அது உதவி தாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.